என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இத்தொடர் இருபத்தொன்றில் பதிமூணு பெருக்கல் பதின பதிமூணு பதினொன்று, பதிமூணு பெருக்கல் பன்னெண்டு, பதிமூணு பெருக்கல் பதிமூணு, பதிமூணு பெருக்கல் பதினாலு மற்றும் பதிமூணு பெருக்கல் பதினைந்தை காண்போம். பெருக்கும் எண் பதிமூன்று, பெருக்கப்படும் எண் பதினொன்றிலிருந்து பதினைந்து. எனவே மொத்த விரிக்கப்பட்ட விரலை பத்தால் பெருக்க வேண்டும். அதனுடன் மடக்கப்பட்ட விரலின் தொகையை கூட்ட வேண்டும். இப்பொழுது பதிமூன்றையும் பதினொன்றையும் பெருக்குவோம். பதிமூன்று பெருக்கப்படும் பெருக்கும் எண் பதினொன்று பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் பதிமூன்று இடதுகையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் பதினொன்றை வலதுகையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கும் எண் பதிமூன்றை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? முதல் முறையாக ஐந்து முறைகள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக ஐந்து விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு விரல்களை புறக்கணிக்கவும். இரண்டாவது முறையாக மடக்கப்பட்டவற்றை விரிக்கப்பட்டவர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பதிமூன்றில் எட்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். பதினொன்றை இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக ஐந்து விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக ஒரு விரல் மடக்கப்பட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நான்கு விரல்களை புறக்கணிக்கவும். இரண்டாவது முறையாக மடக்கப்பட்டவர்கள் விரிக்கப்பட்டவர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பதினொன்றில் ஆறு விரல்கள் விரிக்கப்பட்டும் ஒரு விரல் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கும் எண்ணில் எட்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் ஆறு விரல்கள் விரிக்கப்பட்டும் உள்ளன. மொத்த விரிக்கப்பட்டவர்கள் பதினான்கு. ஒவ்வொரு விரிக்கப்பட்டவர்களின் மதிப்பும் பத்து, மொத்த மதிப்பு நூற்றி நாற்பது. பெருக்கும் எண்ணில் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் ஒரு விரல் மடக்கப்பட்டும் உள்ளன. ஒவ்வொரு மடக்கப்பட்டவர்களின் மதிப்பும் ஒன்று, மொத்த மதிப்பு ஒன் மூன்று பெருக்கல் ஒன்று மூன்று. இப்பொழுது நூற்றி நாற்பத்தி மூன்றையும் கூட்டினால் நூற்றி நாற்பத்தி மூன்று. இது பதிமூணு பெருக்கல் பதினொன்றின் பெருக்க தொகை. இப்பொழுது பதிமூன்றையும் பன்னெண்டையும் பெருக்குவோம். பதிமூணு பெருக்கும் எண் பன்னெண்டு பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் பதிமூன்றை இடதுகையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் பை பன்னெண்டை வலதுகையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கும் எண் பதிமூன்றை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? முதல் முறையாக ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக ஐந்து விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக மூன்று விரல்கள் விரிக்கப்பட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு விரல்களையும் புறக்கணிக்கவும். இரண்டாவது முறையாக மடக்கப்பட்ட விரிக்கப்பட்டவர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பெருக்கும் எண் பதிமூன்றில் எட்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கப்படும் எண் பன்னெண்டை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? முதல் முறையாக ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக ஐந்து விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக இரண்டு விரல்கள் மடிக்கப்பட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மூன்று விரல்களை புறக்கணிக்கவும். இரண்டாவது முறையாக மடக்கப்பட்ட விரிக்கப்பட்டவர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பெருக்கப்படும் எண் பன்னெண்டில் ஏழு விரல்கள் விரிக்கப்பட்டும் இரண்டு விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். பெட்டு பெருக்கும் எண்ணில் எட்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் ஏழு விரல்கள் விரிக்கப்பட்டும் உள்ளன. மொத்த விரிக்கப்பட்ட விரல்கள் பதினைந்து. ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பு பத்து, மொத்த மதிப்பு நூற்றி ஐம்பது. பெருக்கும் எண்ணில் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் இரண்டு விரல்கள் மடக்கப்பட்டும் உள்ளன. ஒவ்வொரு மடக்கப்பட்ட விரலின் மதிப்பு மூன்று, மொத்த மதிப்பு மூன்று பெருக்கல் ப ரெண்டு ஆறு. இப்பொழுது நூற்றி ஐம்பதையும் ஆறையும் கூட்டினால் நூற்றி ஐம்பத்தாறு. இது பதிமூணு பெருக்கல் பன்னெண்டின் பெருக்கல் தொகை. இப்பொழுது பதிமூன்றையும் பதிமூன்றையும் பெருக்குவோம். பதிமூணு பெருக்கும் எண் பதிமூன்று பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் பதிமூன்று இடது கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் பதிமூன்று வலது கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கும் எண் பதிமூன்று எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? முதல் முறையாக ஐந்து விரல்கள் மடக்கப்படும், முதல் முறையாக ஐந்து விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக மூன்று விரல்கள் மடக்கப்பட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு விரல்களை புறக்கணிக்கவும். இரண்டாவது முறையாக மடக்கப்பட விரிக்கப்பட்ட விரலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பெருக்கும் எண் பதிமூன்றில் எட்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கப்படும் எண் பதிமூன்றை இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக ஐந்து விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக மூன்று விரல்கள் விரிக்கப்பட்டு மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு விரல்களை புறக்கணிக்கவும். இரண்டாவது முறையாக மடக்கப்பட்ட விரிக்கப்பட்ட விரலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பெருக்கப்படும் எண் பதிமூன்றில் எட்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கும் எண்ணில் எட்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் எட்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் உள்ளன. மொத்தம் விரிக்கப்பட்ட விரல்கள் பதினாறு. ஒவ்வொரு விரிக்கப்பட்ட மதிப்பும் பத்து, மொத்த மதிப்பு நூற்றி அறுபது. பெருக்கும் எண்ணில் மூன்று விரல்கள் மடக்கப்படும், பெருக்கப்படும் எண்ணில் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் உள்ளன. ஒவ்வொரு மடக்கப்பட்ட விரலின் மதிப்பு மூன்று, மொத்த மதிப்பு மூன்று பெருக்கம் மூன்று ஒன்பது. இப்போது நூற்றி அறுபதையும் ஒன்பதையும் கூட்டினால் நூற்றி அறுபத்தி ஒன்பது. இது பதிமூணு பெருக்கல் பதிமூன்று பெருக்க தொகை. இப்போது பதிமூன்றையும் பதினான்கையும் பெருக்குவோம். பதிமூணு பெருக்கப்படும் எண் பதினான்கு பெருக்கப்படும் எண். பதிமூன்று பெருக்கும் எண்ணை இடது கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பதினான்கு பெருக்கப்படும் எண்ணை வலது கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கும் எண் பதிமூன்றை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? முதல் முறையாக ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக ஐந்து விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு விரல்களை புறக்கணிக்கவும். இரண்டாவது முறையாக மடக்கப்பட்டு விரிக்கப்பட்டவர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பெருக்கும் எண் பதிமூன்றில் எட்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கப்படும் எண் பதினான்கு எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? முதல் முறையாக ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக ஐந்து விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக நான்கு விரல்கள் விரிக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளும். இந்த ஒரு விரலை புறக்கணிக்கவும். இரண்டாவது முறையாக மடக்கப்பட்ட விரிக்கப்பட்டவர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பெருக்கப்படும் எண் பதினான்கில் ஒன்பது விரல்கள் விரிக்கப்பட்டும் நான்கு விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும்.
பெருக்கு பெருக்கும் எண்ணில் எட்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் ஒன்பது விரல்கள் விரிக்கப்பட்டும் உள்ளன. மொத்தம் விரிக்கப்பட்ட விரல்கள் பதினேழு. ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பும் பத்து, மொத்த மதிப்பு நூற்றி எழுபது. பெருக்கும் எண்ணில் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் நான்கு விரல்கள் மடக்கப்பட்டும் உள்ளன. ஒவ்வொரு மடக்கப்பட்ட விரலின் மதிப்பும் ஒன்று, மொத்த மதிப்பு மூன்று பெருக்கல் நான்கு பன்னெண்டு. இப்போது நூற்றி எழுபதையும் பன்னெண்டையும் கூட்டினால் நூற்றி எண்பத்தி ரெண்டு. இது பதிமூணு பெருக்கல் பதினான்கின் பெருக்கத்தொகை. இப்போது ப பதிமூன்றையும் பதினைந்தையும் பெருக்குவோம். பதிமூணு பெருக்கும் எண் பதினைந்து பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் பதிமூன்று இடதுகையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் பதினைந்து வலதுகையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கும் எண் பதிமூன்றை இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டு முதல் முறையாக ஐந்து விரல்கள் விரிக்கப்பட்டும் இரண்டாவதாக மூன்று விரல்கள் மடக்கப்பட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு விரல்களை புறக்கணிக்கவும். இரண்டாவது முறையாக மடக்கப்பட்டவர்கள் விரிக்கப்பட்டவர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பெருக்கும் எண் பதிமூன்றில் எட்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டு இருக்கும். பெருக்கப்படும் எண் பதினைந்து எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? முதல் முறையாக ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும் முதல் முறையாக ஐந்து விரல்கள் விரிக்கப்பட்டும் இரண்டாவது முறையாக ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது முறையாக மடக்கப்பட்டவர்கள் விரிக்கப்பட்டவர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பெருக்கப்படும் எண் பதினைந்தில் பத்து விரல்கள் விரிக்கப்பட்டும் ஐந்து விரல்கள் விரிக்க மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கும் எண்ணில் எட்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் பத்து விரல்கள் விரிக்கப்பட்டும் உள்ளன. மொத்தம் விரிக்கப்பட்டவர்கள் பதினெட்டு. ஒவ்வொரு விரிக்கப்பட்டவர்களின் மதிப்பும் பத்து, மொத்த மதிப்பு நூற்றி எண்பது. பெருக்கும் எண்ணில் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும் உள்ளன. ஒவ்வொரு மடக்கப்பட்ட எண்ணின் மதிப்பும் ஒன்று, மொத்த மதிப்பு மூன்று பெருக்கல் ஐந்து பதினைந்து. இப்போ இது நூற்றி எண்பது பதினைந்து கூட்டினால் நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இது பதிமூணு பெருக்கல் பதினைந்து பெருக்கத்தொகை. நன்றி. உங்களுக்கு இந்த காணொலி புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கருத்துப்பட்டியலில் போடவும், அதை நிவர்த்தி செய்ய முயற்சிக்கிறேன். அடுத்த தொடர் இருபத்தி ரெண்டில் பதிமூணு பெருக்கல் பதினாறு, பதிமூணு பெருக்கல் பதினேழு, பதிமூணு பெருக்கல் பதினெட்டு மற்றும் பதிமூணு பெருக்கல் பத்தொம்போது மற்றும் பதிமூணு பெருக்கல் இருபதை காண்போம்.